தமிழகத்தில் தற்பொழுது மக்களாட்சி நடக்கவில்லை, பேயாட்சி நடக்கிறது. பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் மயிலாடுதுறையில் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மயிலாடுதுறை மாவட்ட பாஜக செயலாளர் நாஞ்சில் பாலு தலைமை வகித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: கடந்த மாதம் காரைக்காலை சேர்ந்த பாஜக விவசாய அணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் தன் குடும்பத்தினரோடு மருத்துவம் செய்வதற்காக ஆந்திரா சென்றுவிட்டு காரில் திரும்பும் பொழுது புவனகிரி விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய செயலாளர் முல்லைமாறன் என்பவர் புவனகிரியில் குடி போதையில் அவரது காரை உடைத்து பாஜக கொடியை கிழித்து அவரையும் தாக்கியுள்ளார். திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதை விட அவர்களுடைய தொண்டர்கள் குடிக்காமல் இருக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். திமுகவில் எவ்வளவோ மூத்தவர்கள் உள்ளபோது நேற்று வரை சினிமா நடித்துக் கொண்டிருந்த உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கியது தற்போது தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சி இல்லை, பேயாட்சி என்றும் நடிகர் விஜய் முதலில் தங்கள் கட்சியின் கொள்கைகளை சொல்லட்டும், பின் அவரது கட்சியை பற்றி பேசலாம் என்றார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன், மோடி கண்ணன், பாஜக பிரமுகர்களும் பெருமளவில் கலந்து கொண்டனர்.